பணம் ஆக்கினேன்.
டேய் ஓ ஆ இது போயிட்டான்.
டேய் பாஸ்போர்ட் எடுக்க போயிட்டானா எங்க அண்ணன்? போயிட்டானா?
இந்த கெட்டப்ல போக கூடாது, கெட்டப் சேஞ்ச் பண்ணோம்.
ஆ அவ்வளவுதான்.
ஒத்த புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம் கட்டடித்து சாய்ந்ததம்மா.
ஏடா போற ரூட்டு போற ரூட்ல அடி வாங்குற அடி வாங்குற தூக்க உடம்பு கட்டினேன். ஏன்னா என்னடி கேட்டேன் நானு? முத்தம் தானே கேட்டேன்.
ஏங்க மன்னர் தான் ஒன்னும் தெரியாது பேசுறாரு, நீங்களாச்சும் உண்மையை தெரிஞ்சுக்கங்க.
ஆமா
என்ன என்ன உண்மை?
அவர் இளவரசர் எந்த தப்புமே பண்ணல, சத்தியமா சொல்றேன். உன் தங்கச்சி தான் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க சொன்னிச்சு.
ஏயா ஒரு முத்து தானே கொடுத்தா என்ன கொடுத்தா உனக்கு?
ஆடா மானங்கட்ட கம்யூனிட்டிய,
ஏண்டா ஒரு முத்தம் தானே கேக்குறேன். எவனா என்னடா? ஐயோ அம்மா என்ன அம்மா
அவங்க முத்தம் கேட்கறதுக்கு உனக்கு இனிப்பா இருக்குதா?
ஏங்க உனக்கு ஒண்ணும் தெரியாது.
ஆ என்ன
நான் அந்த மன்னருக்கு என் தங்கச்சியை கூட்டி தான் கொடுத்துக்கிறேன்.
ஊட்டிய கொடுத்துக்கிறேன்.
ஆமா.
அதாவது அதாவது இவர் வந்து டாபர் மாமா, இவர்
இந்த தொழில்
ஏய்
இந்த வேலை செய்யறது ஏன்னா தொம்ப சைடில் தூக்க மாட்டேங்குது சாவலாமே.
ஏங்க எனக்கு தேவை சொத்து பத்து நாடு நகரம் நாட்டு, அதாவது நாட்டு மண் என்ற ஒரு பெயர்,
ஆ
ஆமா
இது எல்லாம் எனக்கு ஓணும். இதுக்காக என் தங்கச்சியும் கூட்டி கொடுப்பேன்.
அவன் முன்னாடியே கொண்டு கொடுப்பான்.
ஆமாண்டா, கூட்டி கொடுப்பண்டா. என்னடா
அவங்களுக்கு தேவை பணம்னு சொல்லிட்டாப்புல.
ஆமாங்க.
பணம் தான் எங்களுக்கு தேவை. பணம். ம் யார் அது? ஒரு ஐம்பதாயிரம் எடுத்துருவாங்க. போலாம் அப்படிங்க.
போய் ஐம்பதாயிரம்
என்றால் இதற்கெல்லாம் மூல காரணமே நீங்கள் தானா?
மூளையே இல்லாத காரணம், மூல காரணம்ன்ற.
ஆமா
யாரா அவன்? மறுபடி உன் தாயாக, அதாவது நீ பிறந்த உடனே உன் தாயாகப்பட்டவள் இருந்தாய்.
அண்ணா இதாங்க பாத்துக்கோங்க.
என்ன கிளம்பு. நான் நான் சொன்னது செய்ய அவங்க கிளம்பு.
யாரா அவன்?
மாமா யாரு? மாமா யாரு?
நீங்கள் தான்.
மாமா யாரு? மாமா நான் உனக்கு மாமனாடா?
நான்
என்னுடைய அம்மாவுக்கு அண்ணன்.
உன் நேரம் எல்லாம் தடுக்குதுடா, தடுக்குதுடா, எல்லாம் தடுக்குது.
அன்னைக்கு என்ன சொன்னா, நாய் மாமா ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம், எங்க வைக்கிறோமா?
நாய் மாமா
டேய், வீட்டுக்கு வாயிற்படி வெளியே விடுகின்றோம்.
வாசப்படி வெளியே விடுறோமா? அஞ்சு ரூபா
கொடுத்து குங்குமம் வாங்கினா எங்க வைக்கிறோம்?
பூஜாரில் வைக்கிறோமா?
பூஜை அறையில வைப்போம்.
செருப்புக்கு சமம்.
இட்டக்கால் செருப்புக்கு சமமாக சொன்னேன்.
மாமா, அதற்கு தான் நான் மன்னிப்பு கேட்டுட்டேன். அப்புறம் மாமா
மயிர்ல இருக்கிறான்டா மாமா.
இதை காட்டு பாக்குறான்.
டேய் யார் அவன்? அன்றே ஒரு நேர அன்ற அன்று ஒரு நேரத்திலே அதாவது தளபதியின் கரத்தால் மறுபடியும் சூட்டலாம் என்று ஒரு வார்த்தை சொல்லி நான் அன்னைக்கு நான் ஒண்ணு விட்டுருப்பேன்.
நம்ம கை நம்ம மேல குஷ்டமா பிடிச்சிக்கிறியா? இதுல போன இதுல நாட்டம் ஆட மாட்டேன் நீ.
நாங்க மாட்டினா அது உக்காராத தலையில. அது மட்டுமா, நீ பிறந்த உடனே உன் தாயாகப்பட்டவள் அதாவது இயற்கை மரணம் அடைந்து விட்டாள் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாய்.
ஆனால்
உன் தாய் இறப்பதற்கு காரணம் யார் தெரியுமா?
யார் மாத்தால போட்டதே அவன் தான்.
நான் தான்.
எப்படி தெரியுமா?
மறந்து உன் தாய்க்கு பருகு கொடுத்து
அன்னையோட கோத்தா காலி.
அடா பாவி, என்னுடைய தந்தை உனக்கு இந்த நாட்டின் தளபதி பொறுப்பை கொடுத்து அழகு பார்த்தார்.
ம்
அப்பேற்பட்ட அவருக்கே உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ண உனக்கு எப்படா மனசு வந்துச்சு?
டேய், இப்பவும் சொல்றேன், இந்த நாடு நகரம் தான் எனக்கு முக்கியம். அது மட்டும் கிடையாது, நீ அயல் நாட்டிலிருந்து படித்து நாடு திரும்பினாயே, கருத்த முகமுடியாக ஒருவன் வந்து கொலை செய்ய வந்தான், யார் தெரியுமா?
யார் அவன்?
அதுவும் நான் தான்.
அப்போதே எனக்கு சந்தேகம் இருந்தது. ஆனால் அந்த விசாரணை கூண்டிலே நீங்கள் என்ன உரைத்தீர்கள்?
என்ன
இதுவோ உயிரற்ற பொருள், இதுவோ உயிரில்லாத பொருள் என்று சாட்சியை கலைக்கும் போதே நான் நினைத்தேன்டா.
டேய், ஒரு திருட்டு பையன் திருடத்துக்கு ஆயிரம் வழி பண்ணுவான்டா. அந்த மாதிரி நான் பண்ணேன். அது மட்டுமா, நீங்க ரூட்டு விட்டு இருந்தீங்களே, ரூட்டு,
என்னுடைய காதலி சரிதா.
சரிதா சரிதா
சைட்ல சைட்ல சரிதா, அவள் மீது
அவள் மீது வீண் பழி சுமத்தியதும் நானே. அது மட்டுமா, இவங்களாம் கூட விட்டு ஒருத்தவன் பாவம். டேய், அதை கம்யூனிட்டி பண்ணாதடா.
ஆ யாரு?
டே, ஒருத்தவன் வாண்டி மாரி இருந்தானே,
சரிதா உங்க அண்ணா. அவன் அண்ணன் பேரு ஆனந்தன் நினைக்கிறான். சந்தோஷ்.
சந்தோஷ்.
ஆ சந்தோஷ்.
சந்தோஷ் பேரை பத்தியா?
அம்மால அவ சூத்தையெல்லாம் இஷ்டம் பண்ணாங்க.
பாத்தியா பேரை பத்தியா?
ஆ
பையா, நான் தீட்டிய திட்டத்திலேயே எதுவுமே இல்லாம நடுவுல வந்து மாட்டின கம்யூனிட்டி யார் தெரியுமா?
ஆ ஆ அவன் தான் அவன் தான் கரெக்டாக வந்துக்கிறான் நேரத்துக்கு.
அவன் ஒருத்தவன் தான்.
ஆமாண்டா.
ஆ
எனக்கு கிடைச்சது பகடக்காய்.
பகடக்காய்
என் இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி உருட்டு உருட்டுனேன்.
உருட்டுனேன், மாட்டிக்கினா மாட்டிக்கினாங்க.
நான் உருட்டுன உருட்டல எல்லாருமே மாட்டிக்கினாங்க. இனி முதற்கொண்டு இந்த நாடு நகரம் எனக்கே சொந்தம்.
ஏய் ஏர் அந்த ஏர்பிளேனுக்கு வேற டைம் ஆகுது.
டேய் டேய், ஏரோப்ளைனுக்கு புது ஏரோப்ளைனே வாங்குடா.
பாஸ்போர்ட் அப்ளை பண்ண. ஆ டைம் ஆகுது. ஆ சரி சரி வாங்கிடுறேன்.
ஆ, எங்க இங்க கடையில வாங்க போறியா?
ஏய் நாங்கள் நான் சொல்லிக்கிறேன், நான் செய்ய சொல்லிக்கிறேன்.
அப்படியா?
டேய், என்ன சொல்ல தெரியுமா?
இந்த நாட்டை விட்டு ஓடி போனோம்.
டேய், இது என்னுடைய நாடு. இந்த நாட்டை ஆள பிறந்தவன் நான். நான் நாட்டை விட்டு ஓட வேண்டுமா? நீ ஓடுற நாயே.
நீ சொன்னதுக்கு என்ன சொன்ன? ஒரே ஒரு முத்தம் கடிச்சு என் நாய் தானே கேட்டுச்சு.
சத்தியமா உங்க தங்கச்சி தான் கேட்டுச்சு. ஆமா
சரி, இந்த காம இந்த காம பார்வையில கொடுக்க தேவையில்ல ஒரு முத்தம்.
சரி,
ஒரு அம்மாவுக்கு ஒரு முத்தம் கொடுத்தா என்ன ஆகும்?
அம்மான்னு கேட்கலங்க அவ.
ஆ என்ன
அவங்க கேட்கல. அம்மான்னு சொன்னா கிட்ட வராதுன்றாங்க.
ஏண்டா, ஒரு லவ்டா, ஒரு காதல், அதுல முத்தம் கொடுத்தா என்ன?
போடுங்க போடுங்க.
ஏய், தற்போது என்ன சொல்ல தெரியுமா? இந்த நாட்டை விட்டு செல்ல வேண்டும்.
முடியாது, முடியாது.
முடியாதா?
அடுத்து நாட்டை விட்டு நாட்டா.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன்.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
வாழ்வும் நிலைக்கும் என்று இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுப்பார்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுப்பார்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுப்பார். கண்கள் திறந்து விட்டோம், தங்கம் வளர்ந்து விட்டோம், மனசு துடிக்கின்றது, மயக்கம் பிறக்கின்றது. அழுது லாபம் என்ன, இவன் ஆட்சி நடக்கின்றது.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று.
ஏய், இனி முதல் கொண்டு நாட்டுல நீ இருக்கவே கூடாது. ஓடி போடா போடா, என்னடா பாக்குறா?
போடா.
மாமா, தற்போது வேண்டுமென்றால் நான் செல்கின்றேன்.
ஏய்
ஆனால் ஒரு நேரத்தில் காலம் பதில் சொல்லும். இந்த பூமியில் ஆணவம் செய்தோம் அக்கிரமம் செய்தோம் நிலைத்ததா சரித்திரமே கிடையாது.
ஏய் போடா டேய் போடா, உன்ன மாதிரி ஆயிரம் பேர் பார்த்தோண்டா போட்டு.
என்ன மாரி நீ பார்த்திருக்க மாட்டேன்.
ஏய் யாராவா இவனே அது செஞ்சாச்சு. இருக்கிறதா அந்த கைட்டு பையன் மட்டும்தான்.
நான் பாத்துக்கிறேன்.
ஏ பையா, என் பாப்பாக்காக எப்படியாவது நாட்டு நகரத்தை எழுதி வாங்கணும்.
ஆ ஏறி வாங்கி.
நான் போய் இதான் கிளம்புறேன்.
என்னங்க பாத்தீங்களா?
ஆரவல்லி பாத்தியா?
பெற்றெடுத்த இரு பிள்ளைகளும் இப்படிப்பட்ட செயல்களை செய்து விட்டு நாட்டை விட்டே போய்விட்டாங்களே.
நாட்டுக்கு போயிட்டாங்களா?
உண்மைதான் அத்தா.
போயிட்ட போ, சல்லா விட்டு. இந்த பிள்ளைங்க இருந்தா செத்தாண்ணா.
செத்தா என்னங்க?
ஆ போயிட்ட போ. இருந்தாலும் ஆயிரம் தான் இருந்தாலும்
ஆ ஆ மனசு கஷ்டமாகுது. நான் உனக்கு மனசு ஆறுதல் படுத்துக்கிறேன். இந்தா எப்படி இது குடித்தால் மனக்கவலை எல்லாம் தீரும்.
ஏன் இது
சோமபானம்
புரியல. சோமபானம், மதுபானம்.
மதுபானம் மதுபானம்
இந்த மதுவை அறிந்தினால் மனக்கவலை தீர்ந்துடும்.
மன கஷ்டம் எல்லாம் போயிடும், எல்லாம் போயிடும். அப்படிதான் இருக்கும்.
என்ன ஒரே நெறி.
அது போடு, ஏத்திக்கோ. ஒரே இருக்கு.
அரவல்லி, இந்த மதுபானத்தை அறிந்த உடனே என்ன உலகமே சுத்துது.
மனக்கவலை தீர்ந்து விட்டது, அவ்வளவுதானே அத்தா?
அரவல்லி,
உங்கள் மனக்கவலை தீர்ந்து விட்டது. ஆனா இந்த ஆரவல்லிக்கு எவ்வளவு எவ்வளோ நாளா மனக்கவலை இருக்குதுங்க.
உனக்கு மனக்கவலையா?
ஆமாங்க, இந்த ஊர்ல இருக்கிற என் சக்காலத்தீங்களா என்னை பார்த்து சிரிக்கிறாளுங்க சிரிக்கிறாளுங்க.
ராஜாத்தி, எதுக்கு எதுக்கு?
ஏன் தெரியுமா? இந்த ஆரவல்லிக்கு திருமணமாகும் பொழுது இருபது வயது, மன்னனுக்கு அறுபது வயது. கேட்டு மன்னனை திருமணம் செஞ்சுக்கிட்டு இவளுக்கு என்ன சுகத்தை கண்டுறா, என்னத்தை வரப்போகுது அப்படின்னு கேட்கிறாளுங்க. அதனால இப்பொழுது நம் இருவரும் தான் இந்த நாட்டுக்கு. உங்க பேர்ல நாடு இருந்தானே, என் பேர்ல நாடு இருந்தானுங்க.
இந்த ஒரே ஒரு கையெழுத்து
ஏங்க உன் சொத்து எனக்கு வேணாங்க, இந்த ஊர் மக்கள் வாய் அடைக்கணும்னு அதனால கேக்குறேங்க.
ஒண்ணு இல்லாத பொண்ணுன்றாங்க.
இந்த
ஆமா,
பக்கத்து பொண்ணுன்றாங்க, புறம்போக்குன்றானுங்க, அந்த ஆயா உன்னை தொடப்படியத்தை அடிக்குன்றாங்க.
சொல்லலாமா? சொல்ல தகுமா? என்ன சொல்லுவாங்க?
அதனால ஏன் அறுபது இருபது
யாருன்னு கேளு. எனக்கு வயது அறுபது, உனக்கு வயசு இருபது.
தப்பு.
சின்ன சின்ன பொண்ணாச்சே.
இப்பயே நீ ஹார்ட் அட்டாக் வந்து செத்து புட்டுனா யார் நாடு யார் எடுத்து போச்சு?
ஆ திடீர்னு செத்துட்டா
அதனால நீ கையெழுத்து போடு. செத்துட்டா யாருக்கு இல்லாத போயிடுமே.
அதனால
அதனால தான் அவங்க என்ன பேசுறாங்க.
அதனாலதான் அப்படி பேசுறாங்க.
நீங்க யாரும் என்ன பேசாதீங்க.
ஆமா, ஆ ஆ சொல்ல
இது என் செல்ல புள்ள, என் தெய்வம், என் கொல விளக்கு. இதுக்கு எல்லாத்தையும் எனக்கு என்ன கிடக்குது?
ஆ போடு போடு, சீக்கிரம் போடு.
அரவல்லி, இந்த நாடு நகரம் உப்பு சட்டி கல்மரவோடு என் மனைவி
வருவாடி
மனைவி இல்ல, ஆரவல்லிக்கே சொந்தனம் போடு.
அதேதான் சொந்தம்.
ஆரவல்லிக்கு சொந்தம். அரவல்லி போதுமா மனசத்தியா?
இப்பொழுது மன சந்தோஷமா இருக்குது அத்தான். உண்மைதான் அத்தான். அத்தான், இப்பொழுது நாடு நகர் அனைத்தும் என் பேர்ல தானே இருக்குது அத்தான். என் பேர்ல தானே இருக்கு. இந்த நாட்டுக்கு நான் தானே மகாராணி.
ஆமா, நீதான் மகாராணி.
அப்புறம் என்ன மயிர்கிட்ட அப்படி உட்காந்து கேட்டு
உன்னை
எங்க தேடுது உம்மால? எங்க தேடுது உங்களை? தேடுதா?
பாசம் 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 ஒன்றுமில்ல. தொட்டு தாலி கட்டி இந்த கனவு தானே அப்படி பாசமா பாசமா.
பைத்தியக்காரன்
அரவல்லி கண்டாங்கி சேல பல பழக்கு கண்ணாடி
பாலிக்காரன். ஆ பாடு பாடு.
கண்டாங்கி சேல பல பழக்கு கண்ணாடி வளையும் கலகலக்கு கட்டில் ஒன்று நமக்கென்று காத்திருக்குது, கட்டில் ஒன்று நமக்கென்று காத்திருக்குது.
காலை காலை கும்பிட்றா. ஏய்
இந்த பாசம் ஒண்ணு தேடி ஆடுது.
ஆ
கண்டாங்கி சேல பல பழக்கு கண்ணாடி வளையும் கலகலக்கு.
ஆ அத்தா இது போதுமா?
நீ யாரு? என் இதயமாச்சே. நீ இல்லைன்னா நான் எப்போ சேர்த்துட்டு இருப்பேன்.
அடடி அடடி.
உன்னால் தான் இந்த பாய் இந்த கட்டில் இந்த உயிர் இருக்குது.
ஆமா ஆமாங்க,
ஏன்னா உன்னை போல தெய்வம் யாரு இருக்கிறாங்க?
சரிங்க.
உன்னை பார்த்து திருந்தலாம் நாட்டு மக்கள் யாரு திருந்த போறாங்க?
எவளும் திருந்த மாட்டா.
அதானே
பேசுற அனைவரும் எல்லாம் மறுமலாண்ட அடிவாரவங்க தான் பேசுவார்கள்.
பௌர்ணமி முழு நிலவில் நீயும் பஞ்சனை கையில் வச்சு உள் பாவாட இருக்கும் ரகசியம் எனக்கடவே மறந்து
அதே தான். ஆஹா அதே தான்.
காண வேண்டும் இங்கு நீயும் நேரம் கடத்தலாமா? காலை ரொம்ப ஆட்டாத, கால் வலிக்கும் கால் வலிக்கும்.
ஆ கால் வலிக்குது, கால் தான் வலிக்குது.
ஐயோ என் இதயமே நோவுது. அது ஆட்டாத, வேணாம் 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 வேணாம், போதுமா?
வேற எதுவும் வரலையா?
என்ன வரலாம்
ஏய் பைத்தியக்காரா, ஏன்டா அது பாதையில எப்படி பேச வேண்டும் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கின்றாயே?
வயிற்றுக்காரனா
அதை கேட்டு மன்ன. டேய், திருமணம் பண்ணும் போது எத்தனை வயசுல உனக்கு? அறுபது வயசு, எனக்கு இருபது வயசு. இருபது வயசுல ஒரு பொண்ணை பார்த்து திருமணம் செய்யறியா? அட
சும்மா தமாசுக்கு தமாசு போறீங்களா?
டேய்
அப்படி ஒண்ணு இல்ல, நமக்கு பாசம் பாசம் பாசம். குற்றாலம் கடலிலே துடித்தது போல் இருக்குது. பாச வெளியே சொல்லாம
பாடு பாடு, இன்னும் ரெண்டு பாட்டு பாடு.
முட்டாளும் கடலிலே குளித்தது போல் இருக்கு. பத்தாத நதியை மீது காணடி ஆசை உன்னை கண்டு.
மன்னா, நான் நாடு நகரும் அனைத்துமே எனக்கு சேர்ந்து விட்டது. இப்பொழுது நீ செல்லா காசுடா. டேய், அட தேவடியா பையா, உனக்கு இருபது வயசுல உனக்கு பொண்ணு கேக்குதாடா? உன்னால என்னடா என்ன பண்ண முடியும்? டேய், ஒண்ணுக்கே உனக்கு துப்பு கிடையாது, உனக்கு ஒன்பது கேக்குதாடா பொட்ட. அவன் மூஞ்ச பாருடா, மண் மண்முடி வாயில மண்முடி பாத்தியா?
பொட்டியா
இந்த மண்டை பாரு, நல்லா ரெண்டு கிரவுண்ட் இடம் இருக்கும் பழகுது. வித்தா கூட வித்தா கூட வித்தா கூட பணம் ஆகி பழகுது.
இதே மாதிரி ஆச்சு சுத்தம் தான் நான் விட்டுக்கிற மோஜி விட தட்டேன்.
இப்பொழுது நீ நாட்டை விட்டு போக வேண்டும்.
நாட்டை விட்டு போகணும் முடியாத.
போக முடியுமா முடியாதா? அது நாட்டை விட்டு நடடா. நாட்டை விட்டு நடடா. கேட கூடமாக என்னிடம் பேசாதே, கேட கூடமாக என்னிடம் பேசாத. நாட்டை விட்டு
ஒருவன் மனதி ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா. உருவத்தை பார்ப்பவன் மனிதனடா, அதில் உள்ளத்தை காண்பவன் இறைவனடா.
ஒருவன் மனதி ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா. உருவத்தை காண்பவன் மனிதனடா, உள்ளத்தை காண்பவன் இறைவனடா. ஒருவன் மனதி ஒன்பதடா, ஒளிந்து கிடப்பது என்பதடா.
ஏறும்போது எரிகின்றார், இறங்கும் போது வாய மூடு.
ஏய்,
வாய ரெண்டா
என்னடா எல்லாம் நம்ம நாடு பாத்துக்க வாய் நாடு.
ஏறும்போது இறங்கும் போது சிரிக்கின்றார். வாழும் நேரத்தில் வறுமை வந்தால்
ஒருவன் மனதி ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா. உருவத்தை பார்ப்பவன் மனிதனடா, உள்ளத்தை காண்பவன் இறைவனடா. ஒருவன் மனதி ஒன்பதடா, ஒளிந்து கிடப்பது என்பதடா.
ஏய்,
ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா. உருவத்தை காப்பவன் மனிதனடா, என் உள்ளத்தை காண்பவள் இறைவனடா. ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா.
அடே கிழட்டு மன்னா, உன்னால் இனிமேல் எனக்கு காரியமும் ஆபத்து தேவை கிடையாது. நீ இருந்தாலும் எனக்கு பின்னாடி ஆபத்து தான். அதனால நீ இறந்து போகலாம். பார்த்தா என் நாடு நகர் அனைத்தும் அனைத்தும் வாங்கி விட்டோம் நம்ம பேருக்கு.
ஏய்
இப்பொழுது நாட்டை எல்லாத்தையும் வித்து பணம் ஆக்கினேன்.
வித்து ஏய் போ.
டேய், பாஸ்போர்ட் எடுக்க போயிட்டானா எங்க அண்ணன்?
ஆ இது போயிட்டான்.
போயிட்டானா?
இந்த கெட்டப்ல போக கூடாது, கெட்டப் சேஞ்ச் பண்ணோம்.
ஆ, அவ்வளவுதான்டா.
ஒத்த புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம் காத்தடித்து சாஞ்சதம்மா, காத்தடித்து சாய்ந்ததில்லை அண்ணன் உள்ளம் பாடுதம்மா.
ஒத்தே புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம்
பட்டியில மாடு கட்டி பாலை கறந்து வச்சா பால் திருச்சி போதும் நீ சொன்னாங்க.
பத்திரிஞ்சு போனதுன்னு சொன்னாங்க.
ஒத்த புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம் காற்றடித்து சாய்ந்ததம்மா, காற்றடித்து சாய்ந்ததிலே அண்ணன் உள்ளம் வாடுதம்மா.